பகுதி நேர ஆசிரியர்கள் பணிநிரந்தரம் செய்வது எப்போது என பாஜக மாநில தலைவர் nainar nagendran முதல்வர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்றோடு தாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆசிரியர்கள் தினம் கடந்துவிட்டதாகவும், பள்ளிக்கல்வித்துறையில் பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றும் ஓவிய, இசை மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு தாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எண் 181 இன்றாவது தங்களுக்கு ஞாபகம் வருகிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஏன் ஆசிரியர்களின் பணி நிரந்தர கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு ஆட்சி கட்டிலில் ஏறியதும் ஆசிரியர்கள் நலனை சவகாசமாக மறந்து கிடப்பில் முதல்வர் ஸ்டாலின் போட்டுள்ளதாகவும், நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற கோரி அறவழியில் போராடினால் ஏவல் துறையின் துணை கொண்டு அடக்குவதற்கு மட்டும் ஆர்வம் காட்டிய திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற ஆர்வம் காட்டாதது ஏனோ என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அலைக்கழித்து அரசு மாணவர்களின் நலனையும் வதைக்கும் திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் தக்க பாடத்தை கற்பிப்பார்கள் என ஆவேசமாக தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.